அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசீர்வாதம் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த தலைப்பு இரு ஆதிபத்தியங்களை கொண்ட லக்னங்கள் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இது ரொம்ப சிம்பிளா ஒரு செயல் நடக்கும்போதே கூட அது இன்னொரு செயலும் சேர்ந்து பயணிக்கும் அப்படிங்கிறத தான் இரு ஆதிபத்திய தொடர்பை நம்ம பேச போறோம். அதில் நம்ம முதன்மை எடுக்கிற சூரியனை வச்சு சிம்ம லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சிம்ம லக்னம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் எது எது அப்படின்னா, புதனுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு, சுக்கிரனுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு, செவ்வாய்க்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு, குருவுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு, சனிக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு. அப்ப சிம்ம லக்னம் ஒரு ஆதிபத்தியத்தை கொண்ட வீட்டுக்கு ரெண்டு ஆதிபத்திய வீடு உள்ள ஒரு கிரகம் தசை புத்தி நடந்தா இல்லை அவங்க இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்ப சிம்ம லக்னத்துக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் தான் 3க்கும் 10க்கும் உடையவர். நம்ம சூரியனுக்கு லக்னாதிபதி சூரியன், சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன். அப்ப சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் எப்படிலாம் வேலை செய்வார் அப்படிங்கிற தொடர்பை இந்த விரிவா இதுல பார்ப்போம். இந்த சிம்ம லக்ன சுக்கிரன் ரெண்டு ஆதிபத்தியத்துக்குரியவர், 3க்கும் 10க்கும் உரியவர். அவர் சிம்ம லக்கணம்னு ஒருத்தர் இருந்தா அவருக்கு உடன் பிறந்த சகோதரர்களால் மட்டும்தான் பெரிய அவமானமும் பெரிய தோல்வியும் பெரிய பொருளாதார நஷ்டம் ஏற்படும். அவருக்கு சகோதர காரகன், சகோதர ஸ்தானாதிபதி அவர் எங்க இருந்தாலும் இந்த சிம்ம லக்கணத்துக்காருக்கு இந்த சுக்கிரனுடைய பலம் பலவீனம் தான் அவருக்கு சகோதரட்டிருந்து வெளியேற வைக்குங்க. நான் சிம்ம லக்கணத்துல பிறந்திருக்கிறேன், எனக்கு சகோதரன் நன்மை செய்துட்டாருன்னு சொல்ல முடியாது. எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு ஒரு கர்மாவுடைய தொடர்புடைய ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியை பிறந்து அவர்களால் நீங்க பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை மிகப்பெரிய இறக்கத்தை சந்திப்பீர்கள். ஏற்றத்தை எப்ப சார் சந்திக்கிறீங்க? அவங்களுக்கு உதவி செய்யாம விலகி நிற்கும் போது உங்களுக்கு பொருளாதாரம் உயரும். அவங்களுக்கு உதவி செய்யலாம்னு நீங்க போனா உங்களுடைய பொருளாதாரம் சேர்ந்து மாட்டிக்கிறோம்.
அப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே ஜிகே ஸ்டாம்ப் என்ன அப்படின்னா, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் பொருளாதாரத்தில் நஷ்டம் அல்லது பெருத்த அவமானம் ஏற்படும் என்பது சட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். அது என்னோட ஸ்டாம்ப். அப்போ அவங்க எப்படி சார் இருக்குது? வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிக்கலாம், மூணாவது மனுஷங்க ஆதரவு கொடுக்கும்போது நம்ம எதிர்த்து நிற்காம இருக்கலாம். சார் இவருடைய இந்த லக்னத்துடைய கர்த்தாவுடைய பைசா பணம் தான் மாட்டிக்கிறது, அதான் அவங்களுக்கு சொல்லலாம். அப்ப இன்னும் அந்த லக்னத்துக்கு ஈராதிபத்தியம் இல்லை, இன்னொரு கிரகம் எதுனா புதன். இப்ப அவங்களுக்கு வருமானம் வரும்போது தான் வாழ்க்கையோட உயரம் ரொம்ப பெரிய லெவலுக்கு இருக்கும். வருமானம் இல்லைன்னா அவங்க ஒரு ஒரு சாதாரண வாழ்க்கை கூட வாழ கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இந்த புதன் என்ன செய்யுது அப்படின்னா, சிம்ம லக்னத்துக்கு வருமானத்தை கொடுக்கும்போது உயர கொடுக்குது, வருமானத்தை கொடுக்காத போது மிகப்பெரிய அவமானத்தை கொடுக்கறதுல முதன்மை பங்கு வகிக்குது. எப்படி சுக்கிரன் சகோதரர்களால் தொந்தரவுகள் ஏற்படுத்துதோ அது மாதிரி செவ்வாய் என்ன செய்யுது அப்படின்னா, சகோதரர் வேணும் வேணுங்கிற ஒருதலைபட்சமான முடிவுகளை உடனடியாக கொடுக்கறதுல செவ்வாய் முன்னிலை வகிக்குது. அப்ப இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா செவ்வாய். அவர் இவருக்கு எல்லா விதமான அதிகாரத்தையும் கொடுக்குறார். ஆனா தாயோ தந்தையோ யாரேனும் ஒருவர் அவருக்கு பிடிக்காம போயிடறாங்க. ரெண்டு பேருமே பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு மனைவி பிடிக்காம போயிடுது. அப்ப சிம்ம லக்கணத்துக்கு நல்லா ஞாபகம் வச்சுங்க, தாயோ தந்தையோ யாரோ ஒருவர், இந்த இருவரில் ஒருவர் பிடிக்காம போயிடுது. இல்லை ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்குன்னா மனைவி சுத்தமா பிடிக்காம போயிடுது. அப்ப இந்த மூன்று பேர்த்துல ஒரு உறவு ஒட்டாம இருக்கிறதுக்கு இந்த லக்கணத்துக்கு இரு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் முக்கியமான காரணமா இருக்கு. அதுக்கடுத்து சிம்ம லக்கணத்துக்கு ஒரு 5க்கும் எட்டுக்கூடிய ஒரு கிரகமா இருக்கார். இவர் என்ன செய்யறாருன்னா, தத்தெடுப்பதற்கோ இல்லை குழந்தைகளுக்காக வாழ்ந்து ரொம்ப கஷ்டப்படுறதாவோ, இல்லை குழந்தை பிறக்கவே முடியாம ரொம்ப அளவுல உடல் ரீதியாக பாதிக்கப்படுறதாவோ, இல்லை கர்ப்பப்பை கோளாறுக்கோ, முழுக்க முழுக்க குழந்தையை பெறுவதற்கும் குழந்தை பெற்றமின் அதை வளர்ப்பதற்கும் இல்லை தத்து போகிற குழந்தைகளை பராமரிப்பதற்கும் இந்த விஷயங்கள் தான் ரொம்ப பாதிக்குது. அப்ப சிம்மலக்கணக்காரங்க தான் இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப உருகி உருகி போராடுறாங்க. அந்த போராட்டத்துடைய எல்லைக்கு போறாங்க, முடிவெடுக்க முடியாம தடுமாறுறாங்க. அப்ப சிம்மலக்கணத்துக்கு எங்க சார் தடுமாறுறாங்கன்னு கேட்டா ரெண்டே விஷயத்துல தடுமாறுறாங்க. ஒண்ணு தன்னுடைய வாழ்க்கையை துணைட்டு தடுமாறுறாங்க, இல்லைன்னா குழந்தைகிட்ட தடுமாறுறாங்க. வேற யார்கிட்டையும் தடுமாறுறது இல்லை. உறுதியா சொல்லலாம், வேற யார்கிட்டையும் உங்களுக்கு தடுமாற்றமே கிடையாது. இன்னொரு இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் சனி. இந்த சனி 6க்கும் 7க்கும் உடையவருங்க. கணவரோட சேர்ந்து பாடுபடணும், கணவருக்காக பாடுபடணும், மனைவியோட சேர்ந்து பாடுபடணும், அல்லது மனைவிக்காக பாடுபடணும் அப்படிங்கிற கொள்கை உடையவர்கள் எல்லாமே எளிதில் வெற்றி அடைகிறாங்க. நான் தனியாக போராடுறேன், நான் தனியாக தோல்வி பண்ணுறேன், தனியாக ஜெயிச்சுக்கிறேங்கிற எல்லாருமே மிகப்பெரிய தோல்வியை பொருளாதாரத்திலேயோ வாழ்க்கையிலேயோ அடைகிறார்கள். அப்போ எந்த ஒரு சிம்ம லக்கணமும் கணவரோடையோ அல்லது மனைவியோடையோ சேர்ந்து செயல்படணும், இல்லைன்னா அவங்களுக்காக செயல்படணும், இல்லை அவங்கள பேக் எண்ட் வச்சு இவங்க ஃப்ரண்ட் எண்டில் இருக்கணும். அப்படி செய்யலாம். ஆளுக்கு ஒரு தொழிலை செய்யும் போது அதில் பெரிய லெவலில் பொருளாதார தொழில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக சனி இருக்கிறது.
இந்த சிம்மலக்கணத்துக்கு சனி இன்னும் ஒரு முக்கியமான குணத்தை கொடுக்குங்க. பூர்வீகத்தின் மீது அதீத பற்று கொடுத்து உறவுகளை வெறுக்க வைக்குது. இல்லை உறவுகள் மேல அதிக பிரியங்களை கொடுத்து வாழ்க்கையை தொலைக்க வைக்குது. இப்ப இந்த இரு ஆதிபத்தியத்துல அந்த ஒரு வேலை செய்கிறார். கணவருடைய வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல கணவர் கிடைக்கும்போது கூடவே நோயும் வந்துடுது. இல்லை நல்ல வேலை கிடைக்கும் போது கணவர் விட்டு விலகியும் போயிருக்காரு. அப்ப இவங்களுக்கு இந்த சிம்மலக்கணத்துக்கு இயல்பாவே சனி 6க்கும் 7க்கும் உரியவர் இருக்கிறனால ஒண்ணு கடன் நோய் வழக்குள்ள கணவரை பெறுறாங்க, அல்லது மனைவியை பெறுறாங்க, அல்லது வேலை நிமித்தம் பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவரோ மனைவியை பெறுறாங்க. அதனால இவங்களுக்கு ஒரு இல்லறத்துல ஒரு குறைபாடுகளை சனி ஏற்படுத்தி தருகிறவங்கள எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த சிம்மலக்கணத்துக்கு ஈராதிபத்தியர்கள் என்னவாக இருந்திருந்தாலும் சூரிய வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. ஆதித்ய ஹிருதயத்தை தொடர்ந்து கேட்கலாம். இருக்கிறது ரொம்ப எளிமையான வழிபாடு சூரிய வழிபாடு. காலைல எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், அப்படியே சூரியன் பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். சூரியன் வழிபாடு 3 வேளையிலுமே தொழலாம்ங்கிறது என்னுடைய கருத்து. அதிகாலை, உச்சி வெயில், சாயங்காலத்துல. உச்சி வெயில கும்பிட முடியுமா சார்னா ஒன்றும் இல்லை. சூரிய ஒளியை கும்பிட்டாலே போதுமானது. அந்த மூன்றையும் கும்பிடும் போது இந்த சிம்மலக்னம் மேலும் மேலும் அதீத நன்மை தருது. இன்னொன்று, இவங்களுக்கு ஒரு சிவ சின்னம் சொல்லக்கூடிய விபூதி அணிந்திருப்பது எப்பவுமே கூடுதல் பலத்தை தருகிறதுங்கிறதுல எனக்கு உடன்பாடு. இந்த சிம்மலக்கணத்துக்காரங்க இது ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் வேறு எங்க இருந்தாலும் இந்த பலன்ல கூடுதல் குறைகளாக இருக்குமே ஒழிய பலன் இல்லாமல் போகாது. உதாரணமா சகோதரர்களால் பெரிய நஷ்டம் அப்படிங்கிற அந்த நஷ்டத்துடைய அளவு மாறுமே ஒழிய நஷ்டம் இல்லாமல் போகாது. இவங்க சகோதரத்தை விட்டு விலகி இருக்கிறாங்கிற பட்சத்துல அற்புதமான ஒரு பொருளாதாரத்தை நோக்கி போறாங்க. சிம்மலக்கணத்துடைய தோல்வியை ரெண்டே பேர் தான் நிச்சயிக்கிறாங்க. ஒன்று உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அல்லது கணவன் மனைவிகள், வாழ்க்கை துணை. இவங்களை தவிர்த்து வேற யாரும் சிம்மலக்கணத்தை சாக்கவே முடியாது, உறுதியா சொல்லலாம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நாம ஒரு பலனை சொல்லி இதெல்லாம் ஒரு கோல்டன் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த விதிகளை தேர்ந்தெடுத்து அதுகள் மட்டுமே வகுப்பை ஒரு தொடர்ந்து நடத்திக்கிட்டே வர்றோம். உங்களுக்கு பதிவாகவும் போட்டோம், அதில் இருக்க சில சாம்பிளை பதிவாகவும் போட்டு வரோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க நம்ம gkastro சார்பாக கீழே நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் ஜோதிடம் படிக்க விரும்பலாம். இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி மாலையில் ஆன்லைன் வகுப்பில் ஜோதிடத்துடைய அடிப்படை நடத்த இருக்கிறோம். ஒரு ஒரு அடிப்படையும் அப்படியே மெருகேறிக்கிட்டே வரும். எனக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்குன்னு சொல்கிற யாருமே ஜோதிடத்தை கற்றுக்கலாம். ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய படிப்பறிவோ ஞானமோ ஞாபக சக்தியோ வேண்டியதில்லைங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஒரு சரியான வித்தை உங்களை மேம்படுத்தியே தீரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு நீங்கள் ஈடுபாட்டோட விசுவாசமாக இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். இது எல்லா காலத்திலையும் பயனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வித்தை எல்லாரும் படிக்கணும்னு நான் விரும்பிக்கிறேன். இது மாதிரி நம்ம அடுத்த பதிவுகளையும் அடுத்த லக்னங்களை பற்றி பார்ப்போம். மீண்டும் எல்லா வல்லையும் கூடிய எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்டமான அனைவருக்கும் தீர்க்க ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும். வணக்கம்.